மறைக்கப்பட்ட மாமேதை சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் எழுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை சிந்தனை சிற்பி சிங்காரவேலரோட நினைவிடம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல கடந்த சில ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து அஞ்சலி செலுத்திட்டு வரோம். அந்த வகையில் எழுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மீனவர் சங்க தலைவர்களும், பல்வேறு கட்சிகளை சார்ந்த மீனவர் சங்க பிரமுகர்களும், பல்வேறு மீனவர் சங்கங்களை சார்ந்தவர்களும் வந்து இன்னைக்கு இந்த நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. சிந்தனை சிற்பி சிங்காரவேலரை பொறுத்த வரைக்கும் நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னால நாட்டோட விடுதலைக்காக குரல் கொடுத்தவர் மட்டும் இல்லை, தொழிலாளர்களுக்காக அவர் எடுத்த முயற்சிகள் வந்து வரலாறுல வந்து மறக்கவே முடியாது. தென்னிந்தியாவில் முதல் முதல் கம்யூனிசத்தை கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு ஒப்பற்ற தலைவர் அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. மாநகர மன்றத்தில் முதல் தமிழில் வந்து பதவி பிரமாணம் செய்து தமிழுக்கு முக்கியத்துவம் தந்த ஒரு சிங்காரவேலர் அவர்கள். அதே போல மதிய உணவு திட்டத்தை மாநகர மன்றத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுகள்லேயே வந்து கொண்டு வந்தவர் வந்து சிங்காரவேலர் என்றதை மறக்க முடியாது. அதே போல மெரினா கடற்கரையில மே தின முதல் முதல் கொண்டாடினவர் தலைவர் சிங்காரவேலர் அவர்கள். இப்படி தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கினே போகலாம். பல்வேறு தொழிற்சங்கங்களுக்கு முன்னோடியாகவும் பல்வேறு தொழிற்சங்க போராட்டங்களுக்கு வந்து முன்னோடியாக இருந்த தலைவர் வாழ்ந்த வீடு அந்த வளாகத்துக்குள்ளதான் இப்ப நம்ம இருக்கோம். ஆங்கிலேயர் வந்து முதல் முதல் சுதந்திர போராட்டத்துல போராடியவர்களோட ஒருத்தரோட சொத்தை பறிமுதல் செஞ்சதும் முதல் முதல் ஒரு வீடை வந்து இது பண்ணதும் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரோட இல்லம் அப்படின்றது வரலாறுல மறக்க முடியாது. அவர் வாழ்ந்த அந்த வீட்டை ஆங்கிலேயர்கள் வந்து கைப்பற்றிக்கின்னு லேடி வெலிங்டன் பேர்ல வந்து அந்த வளாகத்தை வந்து இன்னைக்கு கல்வியியல் கல்லூரியா இருக்கு. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசு கிட்ட அனைத்து மீனவர் அமைப்புகள் சார்பில் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த வளாகத்துல இருக்க வந்து சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பேரை சூட்டணும். இதே இடத்துல சிங்காரவேலருக்கு முழு உருவ சிலையோட அவருக்கான ஒரு மணிமண்டபத்தை வந்து அமைக்கணும்னு நம்ம தொடர்ந்து கோரிக்கையை வச்சுன்னு வரோம். ஆனா இந்த வளாகம் வந்து பல்வேறு துறைகளால வந்து களவாடப்பட்டுக்கின்னு சிங்காரவேலர் புகழை மறைக்கிறதுக்கான வேலை வந்து நடந்துகின்னு இருக்கு. ஆனா தொடர்ந்து அனைத்து மீனவர் அமைப்புகள் சார்பாக நம்ம வைக்கக்கூடிய இந்த கோரிக்கைன்றது இந்த லேடி வெலிங்டன் கல்லூரி வளாகம் வந்து சிந்தனை சிற்பி சிங்காரவேலவரோட மூதாதையர் வாழ்ந்த வீடும் இல்லை, சிங்காரவேலர் வாழ்ந்த வீடு. உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் வந்து சிந்தனை சிற்பி சிங்காரவேலரை சந்திச்ச இந்த இடம் என்றது வரலாறுல மறக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் வாழ்ந்த அந்த இடத்துக்கு சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அப்படின்ற பேரை சூட்டணும், அவருக்கு முழு உருவ சிலையை வந்து அமைக்கணும் என்றதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்திலே நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வீரவணக்கம் செலுத்துவதற்காக சென்னை இருக்கக்கூடிய அவருடைய சமாதிக்கு மலரஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தியுள்ளோம். தோழர் சிங்காரவேலர் தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட். அவர் முன்னெடுத்திருக்கக்கூடிய அத்தனை பணிகளும் இன்றைக்கு ஆளுகின்ற அரசாங்கங்களால் கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. குறிப்பாக எட்டு மணி நேரம் வேலை, அதற்காக அவர் போராடிய முறை, முதல் முதலில் தொழிற்சங்க கொடியை தென்னிந்தியாவில் ஏற்றி எட்டு மணி நேரம் வேலை வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் உன்னுடைய சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள். இன்றைக்கு இந்த எட்டு மணி நேரம் வேலை என்பது பன்னெண்டு மணி நேரம் வேலையாக இருக்க வேண்டும். ஏன் உங்களுக்கு ம மணிக்கணக்கில் கூட எதற்கு வேலை, நீங்கள் வீட்டில் போய் என்ன செய்ய போகிறேன் என்று முதலாளிகள் கேட்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பணி பாதுகாப்பு, அவர்களுடைய உரிமைகளை பற்றி கவலை இல்லாமல் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நிலை. குறிப்பாக மோடி அரசாங்கம் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொழிலாளர் விரோத சட்டங்களை கொண்டு வந்து நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கு சட்டங்களாக மாற்றியிருக்கக்கூடிய இந்த சூழலில் தோழர் சிங்காரவேலர் அவர்கள் முன்வைத்த எட்டு மணி நேர வேலை, தொழிலாளர் உரிமை, அதற்காக முன்னெடுக்க வேண்டிய இந்த காலகட்டம் அதற்கான காலகட்டமாக இருக்கிறது. எனவே போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய வகையில் தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய நினைவு நாளில் சபதம் ஏற்கிறதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இங்கு வந்திருக்கிறோம். தோழர் சிங்காரவேலர் அவர்களை உயர்த்தி பிடிப்போம், போராட்டங்களை முன்னெடுப்போம்.
மறைந்த மாமேதை சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடைய எழுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை இன்று அனுசரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட, அதாவது பிரிட்டிஷார் ஆட்சி காலத்திலே சிங்காரவேலருடைய சொத்துக்கள், பிரிட்டிஷ் அடக்குமுறைக்கு எதிராக சிங்காரவேலருடைய போராட்டங்களுக்காக அவரை கைது செய்தது மட்டுமல்லாமல் அவருடைய சொத்துக்கள், குறிப்பாக இன்று சென்னை கோட்டை முதல் அதே போல ஒரு தென் சென்னை முழுவதுமாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இடங்களும் மீனவ கிராமங்கள் போக மீதி இருக்கக்கூடிய அத்தனை இடங்களுமே சிங்காரவேலருக்கு சொந்தமானதாக இருந்தது, அவருடைய மூதாதையருக்கு சொந்தமானதாக இருந்தது என்பதை கருத்தில் கொண்டு சிங்காரவேலரை பழிவாங்கும் விதமாக அவருடைய நிலங்களை கையகப்படுத்திய பிரிட்டிஷ் அரசாங்கம் அன்றைய கலெக்டர் வெலிங்டன் அவருடைய மனைவியின் பேரிலே ஒரு கல்வியியல் வளாகத்தை இன்று வரை நிறைவு இருக்கிறது. அதற்கு சிங்காரவேலருடைய பெயரை சூட்ட வேண்டும். லேடி வெலிங்டன் பள்ளி வளாகத்திலே அவருக்கு ஒரு லைப்ரரி அமைக்க வேண்டும். அந்த வளாகத்துக்கு லேடி வெலிங்டன் கல்லூரி என்கிற பெயரை மாற்றி சிங்காரவேலருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்கிற எல்லா நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளுக்காக உயர்நீதிமன்றத்திலே ஒரு பரிந்துரையை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வைத்த பிறகும் கூட அன்று இருந்த அதிமுக அரசாங்கமானது சில நிர்வாக சிக்கல்கள் இருக்கிறது என்கிற காரணத்தை கூறி தற்பொழுது அமைக்க இயலாது, கூடிய விரைவில் அதை செய்வோம் என்று சொன்னார்கள். அதுக்கு பிறகாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவுற்றார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இதை வைக்க முடியாது என்று சொல்லவில்லை, அதற்கான கால அவகாசம் கேட்டிருந்தார். இந்த நிலையில் அடுத்து வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய ஆட்சி இறுதியிலே உயர்நீதிமன்றம் என்ன பரிந்துரைத்ததோ அதற்கு மாறாக அதே வளாகத்தில் ஜெயலலிதா அவர்களுடைய சிலையை நிறுவியதோடு ஒரு வளாகத்திற்கு ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை சூட்டியது. அப்படியானால் நிர்வாக சிக்கல்கள் அப்ப எங்க போச்சு?
அவங்களுக்கு நிர்வாக நெருக்கடி அப்ப எங்க போச்சு? ஜெயலலிதா அவர்களுடைய சிலையை வைப்பதற்கும் பெயரை வைப்பதற்கும் இந்த வளாகத்திலே முடியும் என்றால் இந்த வளாகத்தினுடைய சொந்தக்காரருடைய பெயரையும் சிலையையும் அவருடைய லைப்ரரியும் இங்கே வைப்பதற்கு எது தடையாக இருக்கிறது? அப்படியானால் மீனவர்களை அல்லது தொழிலாளர் வர்க்கத்தை மிகவும் துச்சமாக அந்த அரசாங்கம் மதிக்கிறதா என்கிறதுதான் கேள்வி. அந்த வகையிலே தற்பொழுது இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் நமக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் சிங்காரவேலருக்கு இதே இடத்திலே ஒரு மணிமண்டபம் அமைத்து தருவதாகவும், அதே போல உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நிறைவேற்றி தருவதாகவும் நமக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதியை விரைந்து முடிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிறோம். குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் மாசு அவர்களும், அதே போல துணை முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த விஷயத்தை நிறைவேற்றி தருவதாக நமக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்கள் விரைவில் முடித்து தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது.
ஐயா சிங்காரவேலர் நினைவாக அவர் கொண்டு வந்த திட்டங்களை பலவற்றை நாம் வந்து இப்போது அரசாங்கம் எடுத்து செல்லாத நிலை ஏற்படுது. அந்த திட்டத்தை நம்ம மீண்டும் புதுப்பிக்கும் நிலையில் நம்ம அனைத்து மீனவ சமுதாயத்தையும் ஒன்றிணைத்து ஒரே மீனவன் என்ற எண்ணத்தில் போராட வேண்டும் எண்ணத்தில் நாங்கள் இங்கே வந்து கூடியிருக்கோம். இனி எல்லா இனி நடக்கும் எல்லா போராட்டங்களிலும் அனைத்து ஊர் மக்களையும் ஒன்றிணைத்து சேர்த்து நமது சமுதாயத்தின் விடியலுக்காக போராடுவோம்.
மாமேதை, மே தினத்தின் நாயகன் இன்று இறந்து எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவையொட்டி இங்கிருக்க அனைத்து மீனவ கிராமங்களும் மற்ற பஞ்சாயத்து தலைவர்களும் மீனவ சங்க தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் அனைவரும் வந்து அவர் பிறந்து வளர்ந்த இறந்த இடத்தில் அவர் நினைவூட்டும் வகையிலாக நாங்கள் அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டோம். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆயும் அவருடைய சொந்த நிலத்தை சொந்த இடத்தை இன்னும் பெயர் மாற்றாமல் லேடி வெலிங்டன் பெயரிலே இருப்பது என்பது மனவேதனைக்குள்ள விஷயமாக இருக்கிறது. அவர் சுதந்திரத்துக்கு முன்னாடி தொழிலாளர் தினம், பெண் உரிமை, தலித் உரிமை, இந்த மூணு உரிமை என்னைக்கு முழுமையாக கிடைக்கிறதோ அணி அன்றுதான் முழு சுதந்திரம் என்று உச்சரித்தவர். தலித்து பெண்கள் தொழிலாளருக்காக தொடர்ந்து பாடுபட்டவர். தொழிலாளர் சங்கத்தை இந்தியாவில் முதன் முதம் கட்டமைத்தவர். சத்துணவு திட்டத்தையும் பாதாள சாக்கடையும் கொண்டு வந்தவர். அனைத்து தலைவர்களும் அவரை புகழக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு புகழ்மிக்க பெருமைக்குரிய சிங்கார இடத்தை அவர் பெயரிலே அவர் மாற்றுறதுக்கான வேலைகள் இல்லை. நாங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன ஒரே ஒரு கோரிக்கை தான், சிங்கார இருக்கிற இந்த இடத்தில் அவருடைய சிலைகளும் பெயர் மாற்றமும் மற்றும் ஒரு மணிமண்டபமும் இங்கே வைக்க வேண்டும். அவர் எழுதிய புத்தகங்களை ஒரு லைப்ரரியாக கொண்டு வர வேண்டும். அது இல்லாமல் அவர் சொத்துக்கள் பலாயிரம் சொத்துக்கள் இருக்குது. அந்த சொத்துக்கள் அரசு மீட்டணும், மீட்டு அது வந்து அது கல்விக்காக பயன்பாட்டுக்கு இருக்கணும் என்பதும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசுக்கு மாநில அரசுக்கு ஒரு கோரிக்கை என்னவென்றால், கடற்கரையில் கொண்டு வரும் திட்டங்களை தமிழக அரசு மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மீனவருக்கு பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் கொண்டு வராமல் கவனம் செலுத்தி இந்த திட்டங்களை அனைத்தையும் தூக்கி போட்டு விட்டுட்டு மீனவர் நலத்துக்காக, மீனவன் வாழ் வளர்ச்சிக்காக, மீன் வா கல்விக்காக, மீன் தொழில் தொழிலுக்காக பல திட்டங்கள் உருவாக்கி நலம் செய்யும் என்பதை இது வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.